கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவஜனமே, ஆசீர்வதிக்கும் தேவன் என்ற தலைப்பில் உங்களோடு கூட பேசுகிறேன். வேதம் சொல்லுகிறது, இன்று முதல் உன்னை ஆசீர்வதிப்பேன். தேவன் ஒரு தேவ பிள்ளை ஆசீர்வாதமாக இருக்கப்பட வேண்டும், ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்ற விருப்பமுள்ள தேவன். இன்றைக்கு உன் வாழ்க்கையில் ஆசீர்வாதம் இல்லாதபடி வருமானத்தில், உன்னுடைய தொழிலில், பல விதங்களில் கடன் பிரச்சனையோடு வாழ்ந்து சோர்ந்து போய் கொண்டிருக்கிற உன்னை பார்த்து சொல்லுகிறார். சரீர பலவீனத்தோடு இருக்கிற, மன சமாதானம் இல்லாதபடி, நிம்மதியாக இல்லாதபடி, என்னை ஆதரிக்க ஒருவரும் இல்லையே என்று மனம் கலங்கி கொண்டிருக்கிற உன் குடும்ப வாழ்க்கையில், ஊழிய பாதையில், வேலை ஸ்தலத்தில் உன்னை தூக்கி நிறுத்தி ஆசீர்வதிக்கிற தகப்பனுடைய வல்லமை உன்னோடு கூட இருக்க. ஆபிரகாம் வெறுமையாய் வந்தான். அவனை பார்த்து சொன்னார், நீ ஆசீர்வதிக்கப்படுவாய், ஆசீர்வாதமாய் இருப்பாய், ஜாதிகளுக்குள்ளே உயர்த்திருப்பேன், பெருமைப்படுவேன் சொன்னார். த நேசன் என்று சொல்லப்படுது. தேசத்திலே உன்னை ஆசீர்வாதம் வைப்பேன், அந்த ஆசீர்வாதம் தேசத்திலே பரவி போகின்ற நோக்கத்தோடு ஆபிரகாமை பிளஸ் பண்ணினார். அந்த பிளஸ்ஸிங் இன்றைக்கு உன் வாழ்க்கையில் வந்து கொண்டு இருக்கிறது. கலங்கி விழாதே, உன் தேசத்தில் ஆசீர்வதிக்கப்படத்தக்கதாக அநேகர் உன் மூலம் ஆசீர்வதிக்கிற வல்லமுள்ள தேவன் உன்னோடு கூட இருக்கிறார். கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக.